சிவாய மகாபெரிவா திருவடிகளே சரணம். நம்மளுடைய மைண்ட் ஸ்பியர் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். நம்மளுடைய அச்சீவர்ஸ் எல்லாருக்கும் நம்மளுடைய மனமார்ந்த நன்றிகள், நன்றிகள், நன்றிகள். இந்த கிராட்டிடியூட் பற்றி கேட்டிருந்தேன். கிராட்டிடியூட் பற்றி போட சொல்லி ஒரே ஒரு சப்ஸ்கிரைபர் போட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவே தான் இந்த வீடியோ நான் செய்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஆல்ரெடி பார்ட் டூ வரைக்கும் நான் போட்டுட்டேன். நம்மக்கிட்ட என்ன பொருள்கள் இருக்குது அப்படிங்கிறதுக்கு நன்றி சொல்லுங்கள். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பொருள் எல்லாத்தையும் நீங்கள் நன்றி சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா தான் இவ்வளோ இப்படி ஒரு லைஃப்பில் நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிறத உங்கள் மனசும் பிலீவ் பண்ணும், யூனிவர்ஸும் பிலீவ் பண்ணும். அடுத்து உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்குது அப்படிங்கிறத கிடைச்ச மாதிரி பிலீவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நன்றிகள் சொல்ல சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? நெக்ஸ்ட்டு அது மட்டும் போதுமா நமக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பத்தாது. இப்போ இந்த உலகத்திலே நீங்கள் மட்டும்தான் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஏதாவது ஒரு வேலை செய்வீங்களா? இல்லை உங்களுக்கு நல்ல ஒரு ட்ராயிங் வந்து வரும், இல்லை நல்லா நீங்கள் வந்து பாடுவீங்க, ஆடுவீங்க, நல்லா பேசுவீங்கன்னு வச்சுக்கோங்களேன். யாருமே இல்லை கேட்குறதுக்கு, யாருமே இல்லை அப்படின்னா உங்களுடைய மைண்ட் என்ன பண்ணாது? வேலையே செய்யாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை நம்ம உருவாக்கிக்கவே கூடாது. நமக்கு எல்லாரும் இருக்காங்க, நம்ம எல்லாருக்கூடையும் நல்லா பேசுகிறோம், நம்ம கூட எல்லாருமே நல்லா பேசுகிறாங்க அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு நம்ம வரணும். அது கொஞ்சம் எளிமையானதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் கிராட்டிடியூட் மூலமாக எல்லாத்தையுமே நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? எப்படி என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இதை பார்ப்போம். முதல்ல நீங்கள் ரொம்ப யார் யார்கிட்டயாவது ரொம்ப ரொம்ப க்ளோஸாக இருந்திருப்பீங்க இல்லையா? இல்லை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க, உங்கள் அம்மா, உங்கள் அப்பா, இல்லை உங்கள் அண்ணன், தம்பி, தங்கச்சி, மாமா, சித்தப்பா, பெரியப்பா, அத்தை, எவ்வளோ ரிலேஷன்ஸ் இருப்பாங்க. அதில் உங்களுக்கு யாரையாவது ரொம்ப பிடிச்சிருந்துருக்கலாம். சப்போஸ் அவங்க என்ன பண்ணியிருக்கலாம்னா உங்களை கண்டுக்காமல் விட்டுருக்கலாம், இல்லை சண்டை ஏதாவது வந்திருக்கலாம், ரொம்ப நாள் பேசாமல் இருக்கலாம், இதே இது ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்கலாம், கணவன் மனைவிக்குள்ளே இருக்கலாம். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து பிரிஞ்சிருக்கலாம். அதுக்காக நீங்கள் கொஞ்சம் ஃபீல் பண்ணவும் செஞ்சுருக்கலாம் இல்லைங்களா? ஆனால் அந்த உறவை நம்ம திரும்ப புதுப்பிக்கணும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்க, இல்லை அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் எனக்கு வேணும், நல்ல ரிலேஷன்ஷிப்பாக இருக்கணும், எனக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்க அப்படின்னா அதுக்குரிய பயிற்சி தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். எல்லாருமே மனிதர்கள் தான். அப்போ எல்லார்கிட்டையுமே குறைகள் இருக்கும். குறைகளை நம்ம பார்க்கக்கூடாது. குறைகள்னு நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் சந்தோஷமாக வாழவே முடியாது. எல்லார்கிட்டையுமே குறைகள் இருக்கும். அந்த குறைகளை வந்து கொஞ்சம் மறக்கணும், இல்லையா மன்னிக்கணும். ரெண்டுத்தில் எதையாவது ஒன்று நம்ம செஞ்சோம்னா கண்டிப்பாக உங்ககிட்ட உறவுகள் அப்படிங்கிறது இருக்கும். அந்த மாயாஜாலம் அதுதான். உறவுகள் மேம்படணும் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மாயாஜாலமான ப்ராசஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று மன்னிச்சு விட்டுருங்க, இல்லை மறந்துடுங்க. இது ரெண்டுமே செய்ய முடியலன்னா கிராட்டிடியூட் சொல்லுங்கள், நன்றி சொல்லுங்கள். அவங்கக்கிட்ட நல்ல விஷயங்கள் நீங்கள் நிறைய பார்த்துருக்கலாம்.
அவங்கள அந்த விஷயங்களை அவங்கள பார்க்கும்போது அவங்க என்ன தப்பு பண்ணாங்களோ அதை எடுத்துகிட்டு வராமல் அவங்கக்கிட்ட இருந்த நல்ல விஷயங்களை முன்னாடி கொண்டு வந்து நன்றி சொல்ல ஆரம்பிங்க. இப்போ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்கன்னே வச்சுக்கோங்க, அவங்களுடைய ஃபோட்டோ இருக்கான்னு பாருங்கள். அவங்களுடைய ஃபோட்டோ இருந்துச்சுன்னா அந்த ஃபோட்டோவை எடுத்துக்குங்க. நீங்கள் அவங்கக்கிட்டலாம் போய் சொல்லவே வேணாம், அவங்கள்ட்ட மெசேஜ் அனுப்ப வேணாம், ஃபோன் போட வேணாம், நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம். ஆனால் உங்களுக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும், அவங்களுக்கும் உங்களை ரொம்ப பிடிக்கும், நீங்களும் அவங்களுக்கு நல்லா செஞ்சுருப்பீங்க, அவங்களும் உங்களுக்கு நல்லா செஞ்சுருப்பீங்க. ஏதோ ஒரு ஈகோவால் பிரிஞ்சிடுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போது இதுக்கு என்ன ஒரு சொல்யூஷன்? கிராட்டிடியூட் தான். அந்த எமோஷனோட வரக்கூடிய கிராட்டிடியூட் தான் ஒரு அற்புதமான ஒரு சொல்யூஷன். ஒரு பத்து பேர் எழுதுங்க உங்க ஒரு லிஸ்ட்டில், இந்த மாதிரி யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அதில் ஒரு பத்து பேர் பேரை எழுதுங்க. அந்த பத்து பேர் பேரில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நீங்கள் யோசிக்கிற அவங்களுடைய கான்டாக்ட், அவங்களுடைய ஃபோட்டோ எல்லாம் உங்கள்கிட்ட இருக்கிற ஒரு மூணு பேரை மட்டும் செலக்ட் பண்ணுங்கள். அந்த மூணு பேர் ஃபோட்டோவை பார்த்து ஒரு ஒரு வாரம் ப்ராக்டிஸ் பண்ணுங்களேன். காலைல ஏஞ்ச உடனே அவங்கக்கிட்ட ஒரு நன்றியை சொல்லுங்கள், சாரியை சொல்லுங்கள். I am sorry, please forgive me அப்படின்னு சொல்லுங்கள். Thank you அப்படின்னு சொல்லுங்கள். நன்றி அப்படின்னு சொல்லுங்கள். அந்த ஃபோட்டோவை பார்த்து சொல்லுங்கள். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் சொல்லுங்கள். காலையில் சொல்லுங்கள், மத்தியானம் சொல்லுங்கள், நைட்டு சொல்லுங்கள். ரிப்பீட்டடாக சொல்லிக்கிட்டே இருங்க. ஆட்டோமேட்டிக்காக அவங்கக்கிட்டேருந்து உங்களுக்கு ஃபோன் வரும். நீங்கள் அப்படியே இமேஜின் பண்ணுங்கள் சொல்லும்போது, இன்றைக்கி அவங்க என் எனக்கு எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்கள் யோசிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஃபோன் வரும். கண்டிப்பாக அவங்க உங்கள் வீடு தேடி வருவாங்க, பேசுவாங்க. அந்த உடஞ்ச அந்த ஒரு அந்த உறவு அப்படிங்கிறது இந்த ஒரு மாயாஜாலமான வார்த்தைகளால் கண்டிப்பாக மீண்டும் சேருவீங்க. இது வந்து உண்மை, பொய் கிடையாது. நீங்கள் சொல்லும்போது அவங்க கூட நீங்கள் எங்கெங்கெல்லாம் சுற்றிருப்பீங்க, அவங்க கூட நீங்கள் என்னென்னலாம் பேசியிருப்பீங்க, அது எல்லாத்தையும் நீங்கள் நினைவு கூர்ந்து நன்றி சொல்ல ஆரம்பிங்க, சாரி கேளுங்க. கண்டிப்பாக அவங்க கிட்டேருந்து உங்களுக்கு ஃபோன் வரும், இல்லை சர்ப்ரைஸாக கண்டிப்பாக நடக்கும். இது வந்து என்ன சொல்கிறது, அந்த மாயாஜால புக்கிலேருந்து எடுத்தது தான். டே த்ரீயுடைய ப்ராசஸ் தான் இன்றைக்கி நான் சொல்லியிருக்கிறது. இது வந்து எவ்வளோ பேருக்கு இதை சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணி எல்லாருமே ஒரு சக்ஸஸான விஷயம். ஒன்றே ஒன்று, குறை கூறுறத குறைச்சிக்குங்க. குறைக்க ஆரம்பிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நிறைய பார்க்க ஆரம்பிப்பீங்க. நிறைகள் அதிகமாக ஆரம்பிச்சதுன்னா உங்களுடைய ரிலேஷன்ஷிப் எல்லாமே திக் ரிலேஷன்ஷிப்பாக மாற ஆரம்பிக்கும். ரொம்ப எளிமையான வழி, உங்களுடைய உறவுகளோட சந்தோஷமாக நல்ல ஒரு வாழ்க்கை வாழ என்னுடைய பரிபூரண வாழ்த்துக்கள். எல்லாருக்குமே யார் யாரெல்லாம் என்ன என்னென்ன ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளம் இருக்குன்னு நினச்சிங்களோ அவங்க எல்லோரோடும் சேர்ந்து வாழ்வதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.